சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும்.
இயேசு என் நம்பிக்கையா, இந்த பூமியும் சொந்தமல்ல. இயேசு என்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வீடியோ மூலமாக தேவனுடைய செய்தியை நான் உங்களுக்கு சொல்ல போவதற்காக மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில கூட கர்த்தராகிய தேவன் நான்கு உயிரினத்தை அது ஞானம் உள்ளவைகள் என்று ஆண்டவர் வேதத்தில் சொல்லியிருக்கிறார். அது என்னவென்றால், முதல் உயிரினம் எறும்பு, இரண்டாவது உயிரினம் முயல், மூன்றாவது உயிரினம் வெட்டுக்கிளி, நான்காவது உயிரினம் சிலந்தி. இதை குறித்து ஆண்டவர் ஞானம் உள்ளவைகள் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஒவ்வொன்றாக நாம் பார்க்கலாமா, அவைகளுக்கு என்னென்ன ஞானம் இருக்கிறது என்று. முதலாவது எறும்பு. இந்த அதிகாரம் எங்கு வருகிறது என்றால், வேதத்தில் நீதிமொழிகள் அதிகாரம் முப்பது வசனம் இருபத்தி நான்கிலிருந்து நான் வாசிக்கிறேன். கவனமா கேளுங்கள். பூமியிலே சிறியவைகளாக இருந்தும் மகா ஞானம் உள்ளவைகள் நான்கு உண்டு. முதலாவது எறும்பு. சிறிய உயிரினமாக இருந்தும் கோடை காலத்திலே தங்களுடைய உணவை சம்பாதிக்கிற எறும்பும். சிறிய உயிரினம் தான் இந்த எறும்பு. நம்ம அற்பமா நினைப்போம். ஆனா அந்த எறும்புக்கு ஆண்டவர் கொடுத்த ஞானம் என்னன்னாக்கா, கோடை காலத்திலே தனக்கு தேவையான உணவை சேகரித்து புற்றுக்குள்ள வைத்துக்குமா. மழை காலத்துல எறும்பு வெளியவே வராதாம். இரண்டாவது உயிரினம் முயல். பலம் இல்லாத உயிரினமாக இருந்தும் தங்களுடைய வீட்டை கண்மலை மேல் தோண்டுகிற குழி முயல்களும். பலனே இல்லாத இந்த முயல் என்ன பண்ணுமா, தன்னுடைய வீட்டை வந்து மலை மேல ஒரு குழி தோண்டி அதுல வாழுமா. அது ஞானமா செயல்படுகிறது என்று கர்த்தர் சொல்கிறார். மூன்றாவது உயிரினம் ராஜா இல்லாமல் இருந்தும் கூட்டம் கூட்டமாக புறப்படுகிற வெட்டுக்கிளிகளும். ராஜாக்கள் யாருமே கிடையாது, ஆனாலும் இந்த வெட்டுக்கிளிகள் என்ன பண்ணுமா, கூட்டம் கூட்டமா போகும்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறார். இது ஞானமா செயல்படுகிறதா. நான்காவதாக தன்னுடைய கைகளினால் வலைய பின்னி அரசர்கள் அரண்மனைகள் இருக்கிற சிலந்தி பூச்சியுமே. சிலந்தியை குறித்து ஆண்டவர் ஞானமா செயல்படுகிறது என்று சொல்கிறார். சிலந்தியானது தன்னுடைய கைகளினாலே வலைய பின்னி அரசர்கள் அரண்மனைகள் இருக்கிற சிலந்தி பூச்சியுமே அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறதை பார்க்கிறோம். சிலந்தியோட வீட்டை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அது அழகாக வலை வலையாக தன்னுடைய வீட்டை கட்டி முடிக்கும். அது வந்து ஒரு அரசன் கட்டுகிற அரண்மனைக்கு ஒப்பா இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்கிறதை பார்க்கிறோம். இந்த வீடியோ மூலமா நான் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இந்த செய்தியினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இது கடைசி காலத்தில் உள்ள உங்களுக்காக.
இது குறித்த உங்கள் கேள்விகளை, சந்தேகங்களை உடனடியாக எங்களுக்கு அனுப்புங்கள்.